தீமகி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். அப்பனே, இதெல்லாம் ஏற்கொள்ளு. நாங்கள் உங்களை நாடி வந்திருக்கோம். உங்கள் குழந்தைகள் நாங்கள் எவ்வளோ தவறுக்கு ஆட்பட்டிருப்போம். இதெல்லாம் மன்னித்து நல்லபடியாக செய்யணும் அப்பனே. சிவபெருமான காயத்ரி சொல்லுவோம்.
இங்க நல்லா ஜூம் பண்ணி எடு.
ஓம் மகாதேவாய வித்மகி ருத்ரரூபாய தீமகி. கார்த்திக், நீங்க பண்ணுங்க.
ஊத்து. அடுத்து அடுத்து டக்கு டக்கு.
ருத்ரரூபாய தீமகி தன்ன சிவ பிரச்சோதயாத். உத.
ஒரு ஒரு பொண்ணு எடுத்துக்கோ, வச்சுக்கோ, அதில் எடுத்து எடுத்துக்கோ. ஊத்து.
ஓம் மகாதேவாய வித்மகி ருத்ரரூபாய தீமகி தன்ன சிவ பிரச்சோதயாத்.
ஐயா.
ஓம் தன் மகேஷாய வித்மகி வாக்சுத்தாய தீமகி தன்ன சிவ பிரச்சோதயாத்.
ஊத்து, ஊத்து.
ஆரோக்கியம் இருக்கணும். எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கணும். ஆரோக்கியம். சிவ சிவாய் சிவ சிவாய் ஓம் சம்போ மகாதேவா அவடேஸ்வரா, உன் அருளால் இங்கே வந்திருக்கோம். பல வருடங்கள் ஆயிடுச்சு. எல்லாம் சிவமயம் சிவமயம். சிவ சிவாய் ஓம். ஓம் விஷ்ணுவாய. நீங்களாம் வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலைக்கு வரணும். இறைவன்டா தான் வேண்டது. இப்போ அதெல்லாம் காயத்ரி ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். அப்புறம் நம்மளுடைய சிவநாமங்களை சொல்லிக்கலாம். இது சொன்னாவே போதும், பல கோடிக்கு சமானம். ஓம் சந்திரசூலாய வித்மகி பினாகஸ்தாய தீமகி தன்ன சிவ பிரச்சோதயாத்.
கொஞ்சம் ஊத்து.
அதில் சிவ சிவா சொல்லியே செய்யுங்க. அப்படி வாங்கி செய்ய, நீங்களும் செய்யுங்க எல்லாரும். இதுதான் ஐயாவோட ஓம் மிருத்யுஞ்சயம். உடலில் உள்ள நோயெல்லாம் போக்கி நல்வழி காமிக்கிறது. ஓம் திரம்பயக வித்மகி திருபுரானந்த காம திருபுரானந்த காய தீமகி தன்னோ மிருத்யுஞ்சாய பிரச்சோதயாத். இல்லை நல்ல அப்பனே. ஓம் அப்பனே தன்வந்திரி பெருமானே, தன்வந்திரி பெருமானே, சிவ சிவாய ஓம் சிவ சிவ சிவாய ஓம் சிவ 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 சிவாய ஓம் தன்வந்திரி பெருமானே சிவ சிவாய ஓம் சிவ சிவ சிவாய ஓம் நமச்சிவாய நமச்சிவாயமே. அதுதான்.